சபரிமலை ஐயப்பன் தத்துவம் 5 வீடியோக்கள் கொண்ட தொடருக்கு நீங்கள் அனைவரும் தந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக சில நண்பர்கள் கேட்டுக்கொண்டதாலும் அவர்கள் கூறிய தகவல்கள் படியும் ஐயப்பன் வரலாறு என்ற தொடரை ஆரம்பிக்கின்றோம். இந்த தொடருக்கும் அதுபோல நீங்கள் வீடியோக்களுக்கு லைக், கமெண்ட் செய்து, ஷேர் செய்து மற்றும் புதிதாக வீடியோ பார்ப்பவர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு உங்கள் அன்பான மேலான ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க புதிய வீடியோக்குள்ள.
சபரிமலைக்கு யாத்திரை செல்லும் ஒவ்வொரு பக்தரும் மணிகண்டன் என்ற இளவரசரின் கதையை அறிவார்கள். ஆனால் சபரிமலை பற்றி வசதியாக மறக்கப்பட்ட ஒரு உண்மை உண்டு. நாம் வணங்கும் ஐயப்பன் வெறும் மணிகண்டன் மட்டுமல்ல, அவர் வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு மாவீரனின் அடையாளமாகவும் இருக்கிறார். ஆம், சபரிமலை தர்மசாஸ்தாவின் கருவறைக்கு காரணமான ஆரிய கேரளவர்மன் அந்த வரலாற்று நாயகன் யார்? பந்தள வம்சத்தின் தோற்றம் என்ன? பழங்கால சாஸ்தா கோவில் எப்படி அழிக்கப்பட்டது மற்றும் மீண்டும் கட்டப்பட்டது? மற்றும் நம்முடைய இந்த ஆழமான வரலாற்று பயணத்தில் இந்த கேள்விகளுக்கான விடைகளை பார்க்கலாம். இது பலரும் அறிந்திடாத ஐயப்பன் சம்பந்தப்பட்ட வரலாற்று நிகழ்ச்சிகள் மற்றும் பந்தள அரண்மனை, ஐயப்பன் வாழ்ந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள், அவை நிகழ்ந்த இடங்கள், அந்த மனிதர்கள் அனைவரது பங்களிப்பு பற்றியும் இந்த தொடரில் விவரிக்க இருக்கிறோம். ஐயப்பன் வரலாறு சம்பந்தப்பட்ட பந்தளத்து அரண்மனை மற்றும் சில இடங்களுக்கெல்லாம் நேரடியாக சென்றும் மற்றும் அங்குள்ள சில நண்பர்களிடமிருந்து தேவையான பல விவரங்களை பெற்றும் வரலாற்று ஆவணங்கள், புகைப்படங்கள் அனைத்தையும் தொகுத்து ஐயப்பன் வரலாறு என்ற இந்த புதிய தொடரை நாம் தொடங்குகின்றோம். இந்த தொடரில் ஐயப்பன் வாழ்ந்த காலத்தில் நடந்த வரலாற்று நிகழ்ச்சிகளும் ஸ்ரீ தர்மசாஸ்தா கோயில் சம்பந்தப்பட்ட வரலாற்று நிகழ்ச்சிகளையும் இணைத்து வீடியோக்களாக வெளியிட இருக்கின்றோம். சரி நண்பர்களே, நாம் கதைக்கு வருவோம். முதலில் இரு வேறு வேறு சாஸ்தா கதைகளை பற்றி பார்ப்போம். சாஸ்தா வழிபாடு என்பது தமிழகத்திலும் கேரளாவிலும் மிக மிக பழங்காலத்திலிருந்தே நடைமுறையில் உள்ளது. பல்வேறு புராணங்களில் சாஸ்தா சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவின் அவதாரமான மோகினிக்கும் பிறந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த தெய்வம் எப்போதுமே காவல் காக்கும் காவல் தெய்வமாக போற்றப்படுகின்றது. கேரளாவில் சாஸ்தா என்று வணங்கப்படும் தெய்வம் தமிழ்நாட்டில் கருப்பசாமி என்றும் ஐயனார் என்றும் வணங்கப்படுகின்றது. கிபி 10ஆம் நூற்றாண்டில் உருவான வரலாற்று கதையே வேறு. அதுதான் பந்தள மன்னரால் புனிதம் வாய்ந்த பம்பை நதிக்கரையிலிருந்து கண்டெடுக்கப்பட்டு மணிகண்டன் என்று வளர்க்கப்பட்ட கதை. குருவின் மகனை குணப்படுத்தியவர், மகிஷியை கொன்றவர், மாற்றாந்தாய்க்கு புலிப்பால் கொண்டு வந்தவர். இந்த வீர லீலைகளுக்கு பிறகுதான் அவர் சபரிமலையில் யோக பட்டத்தில் அமர்ந்தார். அந்த நாளிலிருந்து சபரிமலை தர்மசாஸ்தா கோவில் பயபக்தியுடன் வணங்கப்பட்டது.
பந்தளம் வம்சத்தின் தோற்றம் என்பது இந்த கதையை தொடங்க நாம் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும். கிபி 904ஆம் ஆண்டு வாக்கில் தமிழ்நாட்டின் மதுரையில் வீழ்ச்சி அடைந்து வந்த பாண்டிய ராஜ்யத்தின் வாரிசுகள் சோழர்களின் தாக்குதலில் இருந்து தப்பித்து கேரளாவில் தஞ்சமடைந்தார்கள். அவர்கள்தான் பந்தள ராஜ்யத்தை நிறுவியவர்கள். சபரிமலை கோவிலில் இருந்த சாஸ்தா வனப்பகுதியிலும் அதை சுற்றியுள்ள கிராமங்களுக்கும் காவல் தெய்வமாக மிக பழங்காலத்திலிருந்தே இருந்து வந்துள்ளது. பந்தள வம்சம் நிறுவப்பட்ட போது அப்போதைய மன்னர் இந்த சாஸ்தாவை தனது குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டார். அதாவது பந்தள மன்னரின் அடிப்படை கடமையாக சபரிமலை சாஸ்தாவையும் அவரது பக்தர்களையும் அந்த கோவிலையும் காப்பாற்றுவது என்பது அதுவே முதற் கடமை. இப்படியாக பந்தள ராஜ வம்சம் தங்களது எல்லைக்குட்பட்ட பந்தள ராஜ்யத்தை மிக மிக சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் 10ஆம் நூற்றாண்டின் மத்தியில் கேரளாவில் ஒரு இருண்ட அராஜக சூழல் தொடங்கியது. உதயணன் என்ற கொடூரமான கொள்ளை கூட்ட தலைவன் மற்றும் அவனது கும்பலால் பந்தளத்தை சுற்றியுள்ள மக்கள் நிரந்தர அச்சத்திலேயே வாழ்ந்து வந்தார்கள். கேரள எல்லைகளுக்கு அப்பால் இருந்து தமிழ் பகுதிகளில் இருந்து படைகளுடன் வந்த உதயணன் பந்தள பகுதிகளை ஆதிக்கம் செய்தான். தலைப்பாறை, இஞ்சிப்பாறை, கரிமலை போன்ற பந்தள நாட்டு எல்லைக்கு உட்பட்ட காடுகளில் உள்ளே உள்ள இடங்களில் கோட்டைகளை கட்டியிருந்தான். மேலும் சபரிமலை கோயில் இருந்த வழித்தடம் தமிழ்நாடு மற்றும் கேரளா இடையேயான ஒரு நெடுஞ்சாலையாகவே இருந்து வந்துள்ளது. இதன் வழியாக பயணம் செய்யும் வணிகர்களையும் அருகில் உள்ள கிராமத்து மக்களையும் துன்புறுத்தி அவர்களது செல்வங்களையெல்லாம் உதயணன் கொள்ளையடித்து வந்திருக்கின்றான். தனது வெற்றியின் உச்சத்தில் உதயணன் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு மிக மிக கொடூரமான செயலை செய்தான். ஏற்கனவே அவனது கொள்ளை செயல்பாடுகளால் சிக்கலில் மாட்டியிருந்த பந்தள ராஜாவுக்கு அவனது இந்த செயல் அவரது வம்சத்துக்கே இழுக்கு ஏற்படும்படி அமைந்தது. உதயணன் அப்படி என்னதான் செய்தான்? தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொன்னான நேரத்திற்கு நன்றி.